ரொம்ப புத்திசாலித்தனமா கேக்குறீங்க நான் என் பதில உங்களுக்கு நான் அதே மாதிரி சொல்றேன் என்னன்னா பெரிதும் மதிக்கின்ற இந்த மீடியா ஊடகம் எதை வேணாலும் நீங்க எங்க மேல சேர்த்த மாதிரி அரைக்கிறீங்களா நியாயமாட்டதான் முதல்ல கேட்கணும் இன்னைக்கு கூட பார்த்தா ஒரு யூடியூப் சேனல்ல தினகரன் தலைமறைவா இருந்தாரு திரைப்பட இருந்தாருன்னு எதுவும் இல்லை நீங்க பொதுக்குழு ஐந்தாம் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கும் சொந்த வேலை இருக்கு நாங்கள் ஒரு கட்சி பொதுச்செயலாக இருந்தாலும் எங்களுக்கும் சொந்த வேலையெல்லாம் இருக்குங்கிறத நீங்க ஒதுக்குவீங்கன்னு நினைக்கிறேன் பொங்கல் பண்டிகையினால மூன்று நாட்கள் தொடர்ந்து விடுமுறை கழக நிகழ்ச்சிகள் எதுவும் நாங்கள் வைக்கல எங்க நிர்வாகிகளும் சரி பொங்கலுக்கு எல்லாம் தயாராகுவாங்க கிராமங்கள் நகரங்கள் உட்பட அதனால நாங்கள் இந்த நிகழ்ச்சி வச்சிக்கல நான் உங்களுக்கு தெரிய பொதுவாக நிகழ்ச்சி இல்லைன்னா வெளியில இல்லை எங்கேயும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பும் இல்லை சொந்த வேலைகளுக்காக நான் பல ஊர்களுக்கு சென்று வர்றேன் டெல்லிக்கே சென்றால அரசியல் ரீதியாக தான் செல்லணும்னு அவசியம் இல்லையே எத்தனையோ சொந்த வேலைகள் இருக்கோம் பதினோரு ஆண்டுகள் அங்கே நான் எம்பியாக இருந்திருக்கேன் எனக்கு தனிப்பட்ட வேலைகள் இருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க அவங்க வீட்டில் திருமணங்கள் இருக்கும் அன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்டார் மார்கழி மாதத்தில் திருமணமான எங்கள் இஸ்லாமிய சகோதரர் வீட்டு கல்யாணம் திருச்சியில் நடந்துச்சு அதுக்கு போனேன் அது மாதிரி நான் படித்ததெல்லாம் பெங்களூர்ல சிக்மங்களூர்ல அங்கே நிறைய நண்பர்கள் இருக்காங்க இதே போல வாய்ப்பு கிடைக்கின்ற நேரத்தில் நான் அவர்களோடு போய் சென்று சந்தித்து வருவது எனது சுவாபம் இன்னும் சொல்ல எனக்கு எந்த தயக்கமோ எந்த குழப்பமோ எந்த அழுத்தமோ கிடையாது எனக்கு அழுத்தமே நீங்கள் கொடுக்குற அழுத்தம் தான் எங்களை நாங்களா முடிவு எடுக்கிறோம் நாங்கள் ஒரு சின்ன கட்சி நாங்கள் ஒன்றும் பெரிய சாதித்த கட்சியும் கிடையாது ஏதோ ஒரு ஆர்கே நகரில் அந்த மக்கள் என்ன ஏதோ வெற்றி பெற வச்சாங்க அதுக்கப்புறம் எங்களால் வெற்றி பெற முடியவில்லை இன்னும் சில பேர் சொல்கிறாங்க நீங்கள் போராடவே இல்லை இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கு அமைச்சர் பதவி கேட்குறாங்கன்னு அவர்கள் பேரைஞர் அண்ணா அவர்களை குறிப்பிட்டாங்க பேரிஞ்சர் அண்ணா அவர்கள் ஐம்பத்தி ஏழில் போட்டியிட்டப்பையும் சரி அறுபத்தி ரெண்டில் போட்டிக்கிட்ட சரி ஹிந்தி போராட்டம் அப்போ வரல ஹிந்தி போராட்டம் அறுபத்தஞ்சில் தான் வந்துச்சு போராடி ரோட்டில் உதவாங்கி ஜெயிலில் போய் தான் ஒரு கட்சி அமைச்சர் ஆகணும் அப்படிங்கறதுல எனக்கு அப்படிதான் ஆகணும்னு அவர் சொல்றாரு அவர் வந்து ஏசி ரூம்ல டிவியில உட்காந்துக்கிட்டு எந்த பத்திரிகைல முன்னாடி இருந்தாரு அவரை தெரியல அவர் பத்திரிகையாளர் இருக்கிற பேர்ல அவர் பேசுறப்ப நாங்களும் வந்து ஒரு கட்சியில எண்பத்தி ஆறுல இருந்து தலைவர் மறைந்த பிறகு ஒரு கட்சியில தொண்டனாக இருந்து தான் தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு மாபெரும் தலைவர் என்ன வேட்பாளர் நடத்தி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு என்ன தெரியும் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து என்ன தெரிந்தவர்கள் நிறைய மூத்த அரசியல் பத்திரிகையாளர்கள் இருக்காங்க திரு சாம் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுலேருந்தே தெரியும் திரு தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுலேருந்தே தெரியும் தினத்தந்தியில் இருக்கார் சுகுமார் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுலேருந்தே தெரியும் ஆனால் அன்றைக்கு சாம் அவர்கள் அம்மா அவர்களுக்கு எங்களுக்கு எதிராக இருந்து அப்புறம் பிறகு எங்களுக்கு நண்பராக ஆனவர் எண்பத்தி அவர் தராசு பத்திரிகையில எங்களுக்கு எதிரான பல தகவல்கள் வந்திருக்கு அதையெல்லாம் தாண்டி தான் நாங்க அரசியல்ல நிக்கிறோம் எதுக்கு சொல்றேன்னா எங்களுக்கு அழுத்தமே நீங்க கொடுக்கறது தான் உரிய நேரத்துல அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எந்த கூட்டணியில் இடம்பெறும் என்பதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் நான் ஒரே ஒரு கோடு கொடுக்கிறேன் இல்ல இல்ல நான் ஒரே ஒரு சொல்றேன் இந்த காலையே வாங்க மாட்டீங்க நான் பொதுக்குழுல பேசின போய் ஒன்னு சொன்னேன் நீங்க அதெல்லாம் நீங்களா ஒரு திசைக்கு போறீங்க உங்க ஆசைப்படுறீங்க பொதுக்குழு கிளியரா சொன்னேன் இந்த காலகட்டம் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் என்பது உறுதியாக தனிப்பெரும்பான்மையுடன் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலை இருப்பதாக நான் நம்புகிறேன் அதனால கூட்டணி ஆட்சி தான் வரும் நாங்கள் இடம்பெறப் போகின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் இது நான் அது நம்பிக்கையில் சொல்றேன் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பற்றி சொல்றேன் தேர்தல தெரியும் நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில நல்ல உள்ளங்கள் விரும்பினார்கள் அதற்காக அனுபவத்தவர்கள் பேசினார்கள் அன்றைக்கு முடியாமல் போனது அம்மாவர்களின் ஆட்சி வர முடியாமல் போனது என்பது தெரியும் ஆனால் எதுக்கு எங்கு மேலே தவறில்லை நான் கூட தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற ஒரு கருத்தை தான் வெளியிட்டேன் ஆனால் இன்றைக்கும் சில நல்ல உள்ளங்கள் அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்கிற முயற்சியில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன் பல முறை சொல்லிட்டு அரசியலுக்காக நான் அம்மாவிடம் வரவில்லை அம்மா அவர்களால் அரசியலுக்கு வந்தவன் எனக்கு சில மனசாட்சி இருக்கிறது தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு எல்லாம் தாண்டி தமிழ்நாட்டு நலன் எங்களுக்கு முக்கியம் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் எங்களுக்கு பங்கு இருப்பதாக நினைக்கிறேன் நாங்கள் ஒரு சின்ன கட்சி தான் ஆனால் நாங்களும் முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பதாக நான் நம்புகிறேன் எந்த ஆட்சி வர வேண்டும் என்பதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லது என்பதையும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அணிலை போல் நாங்கள் இருக்கிறோம் சின்ன எறும்பு மாதிரி வச்சிங்களேன் சில பேர் அதுக்கு ஒரு டிபேட் நடத்துவாங்க சின்ன எறும்பு மாதிரி இருக்கும் இல்ல அமைப்பா மாதிரி இருக்கும் எங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு ஒரு கட்சி நடத்துறோம் என்ன நம்பி தொண்டர் தொடர்ந்த பிறகு தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு என் கூட அம்மாவின் லட்சியங்களுக்காக போராடுறவர் நிற்கிறாரு முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க முன்னாள் சேர்மன் முன்னாள் அமைச்சர்கள் கூட நிற்கிறாரு இவருக்கு பல கோடிகள் பேசப்பட்டு இவங்கெல்லாம் விலை போகாத தங்கங்கள் இது போல லட்ச லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கள் இயக்கத்தில் இருக்காங்க எண்பத்தி எட்டு மாவட்டங்களாக அதில் வந்து அங்கங்கே கட்சியை வழி நடத்துபவர்கள் இன்றைக்கு நீங்களெல்லாம் நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்க அப்படின்னு எனக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்குற அளவுக்கும் எனக்கு ஆதரவாகவும் எதிராகவும் தினகரன் தலைமறைவாகிவிட்டார் தயக்கத்துல வீட்டில படுத்திருக்காரு அவர் சோந்து போயிட்டாரு நல்லவேளை எந்த கனமும் நாங்கள் எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு என்னோடு பயணிப்பவர்களை உரிய இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்கிற ஆசை தான் இருக்கு நான் தேர்தலில் போட்டிடுவனா என்பதை கூட இன்னும் முடிவெடுக்கவில்லை எடுக்கவில்லை ஆண்டிப்பட்டியில முடி உசிலம்பட்டியில போட்டிடுறாருலாம் சொல்றாங்க அந்த முடிவு நான் இன்னும் உண்மையா எடுக்கல உரிய நேரத்தில் அதான் சொல்ல வந்தா நீங்க அதை கவனிக்க மாட்டீங்க ஒரு கூட்டணிக்கு நாங்கள் செல்வதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் கரெக்டா உரியவர்கள் அறிவித்த பிறகு உங்களுக்கு தெரிய வரும் அதுதான் ஒரு பண்பா இருக்குன்னு நினைக்கிறேன் அதற்கு பிறகு நான் எந்த கூட்டணியில் வந்திருக்கிறேங்கிறத இப்ப நான் ஒரு கூட்டணிக்கு தலைமை ஏற்றால் நான் அறிவிப்பேன் நான் ஒரு கூட்டணியில் சேருகின்ற பொழுது அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் அதை வெளிப்படையாக உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுவரை தயவு செய்து என்னை அமைதியாக இருக்க வழிவிடுமாறு பெருமையுடன் கேட்டு உறுதியாக நான் தான் முதலே சொல்லிட்டேனே இன்றைக்கு கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற எல்லா கட்சிகளுக்கும் தெரியும் தமிழ்நாட்டில் உறுதியாக கூட்டணி தான் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ள வேணாம் அவங்க தனிப்பெருமானி வந்து ஆட்சி அமைக்க போறாங்க என்னை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி தான் அமையும் அதான் நான் ஏற்கனவே எங்க பொதுக்குழுல என்ன பேசணும் அதுதான் எங்கள் தொண்டர்கள்ட்டையும் எங்க நிர்வாகிகள்ட்ட பேசுனது தான் என்னுடைய கருத்து அதை தான் திரும்ப சொல்றேன்

அதனால அந்த வாக்குறுதிகள் தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு கட்சி தலைவர் கொடுத்திருக்காரு அது மக்கள் தான் அதுல வந்து பதில் சார் அம்மாவின் ஆட்சி அமைத்து துரோகிகளிடம் இருந்து கட்சியை மீட்போம் சொல்லியிருந்தீங்க அதே கொள்கை தானா அதே நிலைப்பாடு தானா ராஜேஷ் எப்படி கேட்டாலும் உரிய நேரத்தில் கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் உரிய முறையில் அறிவிப்பார்கள் அதுவரை பொறுத்திருந்தா உங்கள் கேள்விகள் எல்லாவற்றிற்கும் விடை கிடைக்கும் அதற்கு பிறகு நீங்க என்ன கேள்வி கேளுங்க ஒவ்வொரு தொலைகாட்சியில கூட நான் வந்து ஏற்கனவே வர மாதிரி வந்து அரை மணி நேரம் உங்களோட அவங்களோட உங்கள் நெறியாளர்கள் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூட கூட டிடிவி திராகரன் உறுதியாக தயாராக இருக்கிறார் சார் பங்கிட்டீங்களா ஏய் ஒரு ஒரு வர பேனரில் வச்சுருக்கிறத வச்சிக்கிட்டுலாம் நீங்கள் என்ன கேள்வி கேட்டால் நான் அதெல்லாம் பதில் சொல்ல முடியும் அது வந்து கமலாலயத்திலேருந்து வந்திருக்கிற பேனரில் வந்தால் நான் கேட்டால் அதுக்கு பொறுப்போடு பதில் சொல்ல முடியும் அவர் முன்னோச்சு பி செல்வம் என் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியவர் நாங்கள் இந்த கூட்டணியில் நிறுத்தப்போ பாஜகவில் பல பேர் என்னோட நல்ல நட்போடு பழகக்கூடியவர்கள் அண்ணாமலை போட்டு எனக்கு நிறைய அண்ணாமலைகள் அங்கே எங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறாங்க அதில் ஏதோ ஆர்வத்தில் வச்சுருக்காரு நானும் நேற்று தான் பார்த்தேன் உங்கள் தொலைக்காட்சியில் வந்ததுக்கு அப்புறம் தான் நானும் மாட்டு பொங்கல் கொண்டாடி இருக்கிறதா தகவலே பார்த்தேன் அதுக்கெல்லாம் பதில் சொல்றது அதுக்கெல்லாம் பதில் எதிர்பார்க்காதீங்க அவர் ஏதோ ஆர்வத்தில் வச்சிருக்காரு திரும்ப திரும்ப சொல்றேன் நான் பொதுக்குழியில் பேசுவது தான் எங்கள் நிலைப்பாடு அதுபோல ஒரு நான் இணைய போகிற கூட்டணிக்கு தலைவை தாங்குபவர்கள் தான் அறிவிப்பது தான் முறையாக இருக்கும் அவர்கள் அறிவிப்பார்கள் உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுக்கு மேல என்ன சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை இன்னும் உடனே சொல்றேன் நான் வார்த்தை கொடுத்து விட்டால் அதில் நிற்பேன் அது மாதிரி நான் ஒரு கூட்டணிக்கு வார்த்தை கொடுத்திருக்கிறேன் அந்த வார்த்தையில் நான் நிற்பேன் என்பது அவர்களுக்கு தெரியும் அதனால் நான் பொறுமை காக்கிறேன் என்னால் அறிவிக்க வேண்டியவர்கள் அவர்கள் நாம் போய் முன்னாடி அதுக்கு முன்னாடி அறிவிச்சா அது மரியாதையாக இருக்காது என்று சார் நான் பொதுக்குழு பொதுக்குழு என்ன பேசிருக்கேன்னு பொதுவெளியில இருக்கு அதை பாருங்க

எங்க சிட்டிய பத்தியா நான் கருத்து சொல்வது அது அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது தான் அறிவிப்பாங்க அதுதான் முறையாக இருக்கும் இதே மாதிரி அணிலாக இருக்கும் பிரதமர் மோடி அவர்களே நாங்க பிரதமர் ஆக்குவதற்கு அணிலாக இருப்போம் இருபத்தி ஆறுலயும் அதே வார்த்தை வருது இல்ல நீங்க சார் நீங்க தான் எங்களை ஒண்ணுமே இல்ல டிடிவி பேசுற நாலு பேர் தான் டிடிவி சும்மா பம்மாத்து பண்றாருங்கிறீங்க அவரு ஊடகத்தை வெளிச்சத்தை தேடிட்டு போறாருன்னு சொல்றீங்க அப்படிலாம் இல்ல நீங்கள் ஏதோ என்னை மதிக்கிறப்போ என்னை வந்து கேள்வி கேட்குறீங்க நான் பதில் சொல்கிறேன் நான் தான் உங்கள்கிட்ட நான் வந்து ஏன் போய் நான் வந்து இப்படி ப்ரெஷர் பண்ணுறீங்கன்னு தான் நான் கேட்குறேன் ஏன் என்ன தலைமறைவா இருக்கேன்னு எழுதுறீங்க நான் தலைமுறைவா இல்லை எனக்கும் குடும்பக்குட்டிலாம் இருக்கு ராஜேஷ் கூட வந்திருக்காப்புல என் ஃபார்ம் எங்கே இருக்குன்னு அங்கே காட்டுக்குள்ளார நான் இருக்கேன் அங்க இருந்து நான் எங்கள் வைஃபை இல்லைன்னா எனக்கு ஃபோன் கூட எடுக்காது அது மாதிரி இடத்துல போய் நான் போய் நாலஞ்சு நாள் இருக்க வாய்ப்பு கிடைக்கிறப்போ இருக்கேன் உடனே தலைமறைவு உடனே அவர் திரைமறைவு அதெல்லாம் எந்த மறைவும் இல்லை நான் எந்த வழக்குகளையும் போய் சந்திக்கிறவன் அதனால எந்த பயமும் இல்ல எந்த அழுத்தமும் எனக்கு இல்ல நீங்க கொடுக்கற அழுத்தம் தான் தான் அறிவிப்பாங்க அவர்கள் அறிவிக்க வரை நீங்களும் நானும் காத்திருப்போம் ஒரே நாளில் தான் சொல்ல முடியும் நான் வந்து கூட்டணிக்கு தலைமை இருக்கிறப்ப நான் கூட்டணிகளை அறிவிச்சேன் இப்ப நான் இன்னொரு கூட்டணியில போறப்ப அந்த கூட்டணிக்கு தலைமைய கட்சி அறிவிப்பது தான் முறையா இருக்கும் அவர்கள் உரிய நேரத்தில் அறிவிப்பாங்க அது எப்போல்லாம் நீங்கள் கேட்காதீங்க அறிவிப்பு வந்தாலே என்ன அர்த்தமாக இருக்கும் வந்து எல்லாம் எல்லாம் முடிந்த பிறகு தானே அறிவிப்பு வரும் இல்லை அறிவிப்பு வந்த பிறகு முடிவுக்கு வரலாம் எல்லாமே ஒரு ட்ரெஸ்டில் வர்றது தானேங்க நம்பிக்கையில் வர்றது தானே கூட்டணி மாதிரி எங்கள் ஆட்சி அமைங்கிறது எங்களோட நம்பிக்கை அதை மக்கள் வந்து மெய்ப்பிப்பார்கள்ங்கிற நம்பிக்கை எந்த ஆட்சி வர வேண்டும் தமிழ்நாட்டிற்கு எது நல்லது என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு புள்ளியில நாங்களும் ஒரு அபிபா மாதிரி இருக்கோம் அதனால நாங்க அதை சரியா செய்வோம்னு சொல்றேன் அவ்வளவுதான் அது அவர் சொன்னதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது நீங்க எதை வேணாலும் கேட்டு போட்டு வாங்க பாக்குறீங்க அவர்லாம் அப்படிலாம் ஒண்ணு சொன்னதா எனக்கு தெரியல நீங்க சொன்னது என்ற காமிங்க நான் சொல்றேன் சார் இப்போ விஜய்க்கு வந்து சிபிஐ விசாரணை எங்க கட்சி வரும்னு சொன்னாரா ஒரு கட்சி அவர் எந்த கட்சி மின்பனார் நீங்க அவர்கிட்ட தானே கேட்கறோம் விஜய்க்கு வந்து சிபிஐ விசாரணை ஜனநாயக படத்துக்கு சென்சார் டிக்கெட் கிடைப்புது சிக்கல்ல இருக்கு பாஜக ஒரு அழுத்தம் கொடுக்கதா சார் எடே கூட்டணிக்கு வரதுக்கு இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் விஜய்க்கு ஒரு அழுத்தம் இருக்குல ஆரம்ப கால உங்களுக்கு ஒரு அழுத்தம் இருந்தது இல்ல இல்ல எனக்கு நீங்க தான் அழுத்தம் இருந்துச்சு அத தான் நான் அன்றையில இருந்து நீங்க பாருங்க எனக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி அவங்க அழுத்தம் கொடுத்தாங்களான்னு தெரியல இப்பொழுது அந்த சிபிஐ என்கொயரி எனக்கு தெரிந்தவரை திரு விஜய் அவர்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் தான் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு தனி நீதி அரசர் மூலம் நீதி சிட்டிங் ஜட்ஜு ஆறு ரிட்டையர்ட் ஜட்ஜு மூலம் விசாரணை வேணும்னாங்க சிபிஐ இது உச்ச கொடுத்த தீர்ப்பின்படி தான் இன்றைக்கு சிபிஐ விசாரிக்குது அவங்க விசாரிக்கிறப்ப போய் விசாரணைக்கு தானே ஆகணும் அதை போய் எப்படி அலுத்து நம்ம நினைக்க முடியும் அந்த படு தடம் வந்து உடடியா ஒரு சுவிட்சர் அது நீதிமன்றம் தானே தடை செஞ்சிருக்கே நீதி அரசர்கள் தானே தடை செஞ்சிருக்காங்க அதை போய் நீங்க அரசாங்கத்தோட எனக்கு எப்படி நீங்க சேக்கறீங்கன்னு தெரியல திரும்ப உச்சநீதிமன்றத்துல நான் பார்த்தா நீங்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போங்கன்றா சொல்லுங்க உரிய நேரத்துல உரியவர்கள் கூட வருங்க வேற ஊரை சொன்னா இவரு அந்த ஊரை மட்டமா சொல்லிட்டா என் ஊர சொல்ல ஒண்ணு சரியாதான் இருக்கேன் நான் முறைப்படி அறிவிப்பு வரணும் அத போய் நீங்க நான் ஓபனா தான் இருக்கேன் இன்னும் முடிவு எடுக்கலன்னு சொன்ன முடிவை நோக்கி நெருங்கி விட்டேன்னு சொல்ற அதனால அறிவிப்பு வரும் உங்கள்கிட்ட எதுவுமே பொய்யா சொல்லல உரியவர்கள் அறிவித்த பிறகு நான் உங்கள்ட்ட நேரா வர்றேன் எத்தனை கேள்வி கிளைகள் சொல்றேன் உங்க தொலைக்காட்சிகள் என்ன கூப்பிட்டு இருப்பாங்க என் நண்பர் சாணக்கியா என்ன கூப்பிடுவாரு என் நண்பர் பாண்டே ரொம்ப வருத்தமாக இருக்கிற இன்டர்வியூ கொடுக்கிறேன்னு அவருக்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுக்கலான் இருக்கேன் அது மாதிரி என்ன கேட்டிருந்த அத்தனை தொலைக்காட்சிகளுக்கு நான் பேட்டி கொடுப்பேன் என்ன கேள்விகளை வேணாலும் கேட்க சொல்லுங்க ஹரியை விட்டு கேட்க சொல்லுங்க புதிய தலைவரில் கார்த்திகை விட்டு கேட்க சொல்லுங்க நியூஸ் எயிட்டில் கார்த்திகை செல் கேட்கட்டும் நான் எல்லாரும் பதில் சொல்ல தயாராக தானே இருக்கேன்